Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தை, உன்னிடம் ஒரு சத்தியம் வாங்க உன் சாயப்பா வந்தேன். இந்த சத்தியம் எதற்காக வாங்க வந்தேன் என்று நான் சொல்வதை முழுமையாக கேட்டு தெரிந்து கொள். என்னை மதித்து என் குழந்தை உன் வாழ்க்கையை என்னிடத்தில் ஒப்படைத்திருக்கிறாய். உன் வாழ்க்கைக்கு முழுமையாக நான் பொறுப்பு. அப்பொழுது நான் சொல்லும்படி நீ செய்தால் மட்டும்தான் உன் வாழ்க்கையில் என்னால் நல்லதை நடத்தி வைக்க முடியும். அப்படி அல்லாமல் இருந்தால் என்னால் எதுவும் செய்ய முடியாது. நாளை உன்னை தேடி வருவார்கள், யார் என்று தெரிந்து கொள். முக்கியமாக இவர்களுக்காகத்தான் உன்னிடத்தில் நான் சத்தியம் கேட்கின்றேன். எதற்காக தெரியுமா? எதுவும் அறியாமல் எல்லோரையும் நல்லவர்கள் என்று நம்பி வாழ்க்கையின் அடித்தளத்தில் போய் நின்று கொண்டிருக்கிறாய். இதற்கு கையிலேனும் உன்னால் இனியும் போக முடியாது. போனால் அது மரணம்தான். அதற்கு உன்னை நான் அனுமதிப்பேனா? அந்த அடித்தளத்தில் இருந்து உன்னை உயர்த்த வேண்டும் என்று தான் போராடி வருகிறேன். அதற்காகத்தான் என் வாயையும் என் வாக்கையும் கேட்டு நடந்து கொள் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறேன். திடீரென்று உன்னிடம் நான் சத்தியம் கேட்பதற்கு காரணம் என்ன தெரியுமா? மறைந்திருந்து உறவுகள் என்ற பெயரில் உன் வாழ்க்கையை சூறையாடிய நபர்கள் நாளை நல்லவர்கள் போல் வேஷமாடி அன்பை அடையாளமாக எடுத்துக்கொண்டு அதை ஆயுதமாக்கிக் கொண்டு நாளை உன்னை தேடி வருகிறார்கள். வாழ்க்கையில் நீ அனுபவித்தது போதும், எல்லோரையும் நம்பி வாழ்வை இழந்தது போதும். நாளையும் அவர்கள் வந்து அவர்கள் முகத்தை பார்த்து விட்டேன், என்னால் எடுத்தெறிந்து பேச முடியவில்லை என்று அவர்கள் உள்ளே அழைத்தாய் என்றால் முற்றிலும் முடிந்துவிடும். அதற்காகத்தான் இன்று உன்னிடத்தில் சத்தியம் கேட்க வந்தேன். நாளை வரும் அவர்களை நீ உள்ளே அழைக்க கூடாது. அவர்களிடம் நீ முகம் கொடுத்து பேசக்கூடாது. ஒரே ஒரு வார்த்தை, உங்களிடம் இருந்து நான் தள்ளி இருக்கிறேன், ஆசைப்படுகிறேன், சில காலங்களுக்கு என்னை விட்டு விடுங்கள் என்று ஒரே ஒரு வார்த்தை சொல்லிவிட்டு உன் இல்லத்திற்கு வந்துவிடு. அதற்கு மேல் அங்கே இன்று அவர்களிடம் பேச்சுவார்த்தை வைத்துக் கொள்ளாதே. அவர்கள் முகத்தை பார்த்து விடாதே. பாவம் புண்ணியம் பார்த்து பார்த்து நீ பாவமானது போதும். இன்றோடு அதை நிறுத்திக் கொள்வேன் என்று எனக்கு நீ சத்தியம் கொடுத்தே தீர வேண்டும். அப்படி நீ கொடுத்தால் மட்டும்தான் இனிமேல் உன்னோடு நான் இருப்பேன். இல்லை என்றால் நாளை மீண்டும் அவர்களை உள்ளே அழைத்து நீ இந்த தவறு செய்தால் உன் இல்லத்திற்குள் இருக்கும் நான் வெளியே போய்விடுவேன். இது சத்தியம். எனக்கு நீ சத்தியம் செய்து தருவாயா மாட்டாயா? நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.